நேற்று ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற ஒரு விசைப்படகையை அதில் சென்ற ஏழு மீனவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க தொடர்ந்து தடைக்காலம் முடிஞ்சு ஜூன் பதினஞ்சுல இருந்து இதுவரை ஏழு விசைப்படகு ஐம்பது மீனவர்கள் ராமேஸ்வரம் பாம்பன் போன்ற இருந்து இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க ஒரு மீனவர் கூட இதுவரை விடுவிக்கப்படலை உடனே மத்திய மாநில அரசு துரித நடவடிக்கை எடுத்து அந்த படகுடன் மீனவர்களை மீட்டு கொடுக்கணும் அதுபோக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தண்டனை கைதிகளாக மீன்பிடிக்கச் சென்று ஓராண்டு ஈராண்டு தண்டனை கைதிகளாக இலங்கை சிறையில் வாடி வரும் இருபத்தி நாலு மீனவர்களை மீட்கப்பட வேண்டும் நிரந்தர நிரந்தர தீர்வு காண வேண்டும் நீண்ட நாளாக இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை போய்கிட்டே இருக்கு இதை உடனடியாக தடுத்து நிறுத்தி பாரம்பரிய பகுதியில் மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தரக்கோரி நாங்கள் இன்றைக்கு வந்து அவசர ஆலோசனை கூட்டம் போட்டு காலவரையேற்ற வேலை நிறுத்த வச்சிருக்கோம் அதுல எங்களுடைய கோரிக்கை என்னென்னா இந்த இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகை மீட்டுக் கொடுக்கணும் தண்டனை கைதிகள் இருபத்தி நாலு வரை மீட்டுக் கொடுக்கணும் இலங்கை தமிழக அரசு இலங்கையில் மூழ்கி போன படகுகளுக்கு இழப்பீடு வழங்கியதில் கொஞ்சம் படகுகளுக்கு இழப்பீடு விடுவிட்டு போயிருக்கு அந்த படகுகளுக்கு இழப்பீடு வழங்கணும் பாரம்பரிய இடத்துல மீன்பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தரக்கோரி நாங்க நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணி வருகின்ற பதிமூணாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் மீனவர்களை மீட்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுருக்கிறோம் அதுபோக பதினஞ்சாம் தேதி உலகமே வந்து நம்ம இந்திய நாடே சுதந்திர தினத்தை சந்தோஷமா கொண்டாடுற வேலையில எங்க மீனவர்களை மீட்கிறதுக்காக நாங்கள் ஒரு நாள் அடையாள வேலை உண்ணாவிரத போராட்டம் நாங்கள் நடத்துறதுக்கு இருக்கிறோம் அதற்கும் மத்திய மாநில அரசு இசைந்து இந்த மீனவர்களை மீட்டுக் கொடுக்கலைன்னா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மாலை மூணு மணி அளவிலிருந்து மீனவர்களை மீட்க வர அனைத்து குடும்பங்களோட ரயில் மறியல் போராட்டம் செய்வதுன்னு திட்டமிட்டுருக்கிறோம் மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம உடனே துரித நடவடிக்கை எடுத்து மீனவர்களையும் படகையும் மீட்டுக் கொடுக்கணும் அதே மாதிரி தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து எம்பிக்களையும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு அதுல இந்த மீனவர்களுக்காக மீனவர்களை மீட்பதற்காக ஒரு நாள் எல்லாரும் குரல் கொடுத்து இந்த மீனவர்களை மீட்டு தர சொல்லி நாங்க கோரிக்கை வைக்கிறோம் உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து எங்க படகுகளை மீனவர்களை மீட்டு தர்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு